பள்ளி மற்றும் அலுவலகம் செல்வோர் தினமும் எட்டு மணி நேரம் தொடர்ந்து உற்சாகமாக செயல்பட மூளை சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். இதற்கு போதிய தூக்கமும் மூளையை சுறுசுறுப்பாக்கும் உணவுகளும் மிக அவசியம். எந்தெந்த உணவுகள் நாள் முழுக்க மூளையை சுறுசுறுப்பாக வைக்க உதவும் என்று இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காய்கறி, பழங்கள். காய்கறிகள் மற்றும் பழங்களில் உள்ள போலிக் ஆசிட் மூளையின் கொழுப்பு அமிலத்தை சுரக்க செய்து மூளையை உறுதியாக்குகிறது. பருப்பு வகைகள். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நட்ஸ் சாப்பிடுவதால் டெகோ டெகோசாஹெக்சோனாய்க் ஆசிட் எனும் அமிலம் சுரக்கும். இந்த அமிலம் மூளையின் செயல்திறன் மற்றும் அறிவு கூர்மையை அதிகரிக்கிறது. முட்டை. முட்டையில் உள்ள கோலின் சத்து தண்ணீரில் கரையக்கூடியது. இது மூளை நரம்புகளை சுறுசுறுப்பாக்குகிறது. பட்டை. பட்டையில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிக அளவில் உள்ளன. இது அறிவு கூர்மையை அதிகரிக்கும். தயிர். மூளை நரம்பு செல்களுக்கு இடையே தகவல் தொடர்பு ஏற்படுத்த உதவுவது வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் மற்றும் புரதச்சத்துக்கள். இவை இரண்டும் யோகர்ட் என்னும் கெட்டி தயிரில் உள்ளது. முழு தானியங்கள். முழு தானியங்கள் மூளையின் இரத்த ஓட்டத்தையும் அதிகரிக்கிறது. இதனால் அறிவு கூர்மை, நினைவுத்திறன் அதிகரிக்கின்றன. மீன். வஞ்சிரம், நெத்திலி மீன்களை சாப்பிடுவதன் மூலமாக ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலத்தை அதிக அளவு பெற முடியும்.